வணக்கம் K G F, நான் வன்னியன். எல்லாரும் கேட்டிருந்தேன் நீங்கள் என்ன மாதிரி ஆட்டோ என்ன நிலைமையில இருக்குண்டு. முதல் வீடியோ பார்த்தாக்களே தெரியும் இதை எப்படி இருந்த என்ன மாதிரி என்று. வெட்டி பஜாஜின் பஜாஜ் ஆட்டோன்ற கெட்டு மாற்றி இருக்குது. அது மாதிரி மூக்கு மட்டையும் பஜாஜின் போட்டிருக்கு. முதல் பார்த்தாக்களுக்கு தெரியும். இதை விட பெரிய சம்பவம் பின்னுக்கு தான் நடந்திருக்குது. முதல் இதுக்கு பின்னுக்கு கதவு ஒன்றும் இருக்கு இல்லை. நம்மளா முதல் பார்த்தாக்களே தெரியும். பெட்ரோல் டேங்க் வந்து இங்கே இருந்தது, கூட்டுக்குள்ளால தான் பெட்ரோல் அடிக்கிற மாதிரி. இப்போ வெட்டி கதவு போட்டு பெட்ரோல் டேங்க் இதுக்குள்ள இறக்கி இருக்கிறோம். அதை மாதிரி பஜாஜின் இது வெட்டி மாற்றி இருக்கு. முதல் கீழே பதிவாக இருந்தது, இப்போ வெட்டி மாற்றி இருக்கு. முதல் இது இப்போ பஜாஜின் முடலுக்கு வந்துட்டு பின்வளம் இது இதெல்லாம் போட்டிருக்கிறோம். முதல் இது இருக்கு இல்லை பவர், இதுவும் வெட்டி அடிச்சிருக்குது. கிட்ட வாங்க, இதை பாருங்க. இது வெட்டி இறக்கி இருக்கு. டீசல் டேங்கை வெட்டி இதுக்குள்ள இறக்கி இருக்கிறோம். இங்கால மிச்சம் சாமான் வந்திருக்கு, மிச்ச சாமான் வந்திருக்கு. இந்த சாமான்கள் எல்லாம் வந்திருக்குது. இப்போ எல்லாம் சைனா ஆட்டோவை இந்தியன் சாமான் போட்டுட்டு இப்போ புதுசாக இந்த ஆட்டோவுக்கு ஒரு பேர் வைக்க வேண்டி வேற கட்டம் வர போதும். கூட்டெல்லாம் திருப்பி அடித்தோடனே இப்போ கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கிறதால இருந்துட்டு இருந்துட்டு தான் இந்த வேலையை செய்கிறது. பார்ப்போம், வார மாதத்துக்குள்ள வேலை நெருங்கி இங்கே சூறாண்டு பார்த்தா இந்த பஜாஜ் இந்த பின் மட்டையும் போட்டு விட்டுருக்கு. பின்னுக்கு ஃபுல்லாக பஜாஜ் இந்த சேப் அப்படியே வந்துட்டு பின்னுக்கு.